ராசிபலன் டிசம்பர் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. தமிழ் தேதி மார்கழி பதிமூணு, இஸ்லாமிக் தேதி ஜமாத்துல் இஸ்னைனி பதினஞ்சு. நல்ல நேரம் காலை ஒம்பது முதல் பத்து வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு முதல் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒம்பது நாற்பத்தஞ்சு முதல் அஞ் பத்து முப்பது வரை, மாலை மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னெண்டு வரை. யமகண்டம் மூணு முதல் நாலு நாற்பத்தஞ்சு வரை. சந்திராஷ்டமம் கேட்டை மூலம். லக்கணம் தனு. நட்சத்திரம் உத்திரம். இரும்பு நாழிகை நாலு நிமிடங்கள் இருபத்தேழு வினாடிகள். சூலம் மேற்கு. பரிகாரம் பால். சூரியன் உதயமாகும் நேரம் ஆறு பதினாறு. இன்று உங்களுக்கு சுமாரான நாளாக இருக்கும். இன்று உங்கள் பொறுமை சோதிக்கப்படும். பணியிடத்தில் பொறுமையாக இருக்க வேண்டும். பணியில் உங்களின் கடின உழைப்பு தேவைப்படும். பிறரிடம் கடன் வாங்க வேண்டி வரலாம். சிலருக்கு தன் நண்பர்களுடன் சண்டை வரலாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்ல வேண்டியிருக்கும். ஆரோக்கியமாக இருக்க உங்கள் நம்பிக்கை அவசியம். ரிஷபம், இன்று நிலுவையில் இருந்த வேலைகளை செய்து முடிப்பதற்கு உற்சாகம் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் இந்த நாளை சிறப்பாக்கலாம். நீங்கள் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தாமல் அமைதியாக கடினமாக உழைக்கலாம். பணியிடத்தில் உங்கள் பணி மனநிறைவை தரும். இன்று சிலருக்கு எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். உங்கள் நண்பர்களில் ஒருவர் இன்று உங்களுக்கு நிதி ஆலோசனை வழங்கலாம். உங்கள் மறைந்திருக்கும் திறமை இன்று வெளிவரும். உங்கள் உறவை மேம்படுத்த உங்கள் அன்புக்குரியவரை வெளியே அழைத்துச் செல்லலாம். உங்கள் மகிழ்ச்சி ஆரோக்கியமாக இருக்க உதவும். கடகம், இன்று பிரார்த்தனைக்கு சிறிது நேரம் கிடைக்கும். வேலையில் கவனம் செலுத்த வேண்டும். யாரிடமும் ஆக்ரோஷமாக நடந்து கொள்வதை தவிர்க்கவும். நிலுவையில் உள்ள கடன்களை வசூலிக்கலாம். இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். உங்களின் புதிய யோசனைகள் உங்களுக்கு பலன்களை தரக்கூடும். இன்று உங்களுக்கு அதிக செலவுகள் ஏற்படும். இன்று உங்கள் வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்ல வேண்டியிருக்கும். சிலருக்கு தோள்பட்டை வலி வரலாம். சிம்மம், இன்று வெற்றிக்கான நாளாக அமையும். முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். உங்கள் வேலையை முடிக்க அதிக முயற்சி செய்ய வேண்டும். பணியில் கூடுதல் கவனம் தேவைப்படும். பெரியவர்களின் சுமையை நீங்கள் சுமக்க வேண்டியிருக்கும். இன்று நிதிநிலை நன்றாக இருக்காது. பணத்தை சேமிக்க தொடங்க இது ஒரு நல்ல நாள். நீங்கள் நிதி தொடர்பான விஷயங்களை பற்றி ஆராயலாம். சிலருக்கு தொண்டை சம்பந்தமான தொற்று ஏற்படலாம்.
கன்னி, இன்று உழைப்புக்கு தேவையான உந்துதல் பெறுவீர்கள். வேலையில் சுய வளர்ச்சிக்கான வழிகளை காணலாம். சிலருக்கு பணவரவு இருக்கக்கூடும். குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பணத்தை சேமிக்க உங்களை ஊக்குவிக்கும் சூழ்நிலைகள் இருக்கும். உங்கள் இயல்பான நடத்தை உங்கள் வாழ்க்கை துணையை ஈர்க்கும். உங்களை நீங்களே கஷ்டப்படுத்தாமல் இருந்தால் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பரிந்துரைக்கப்பட்ட டைம் பாஸ் விஷயங்கள் புத்தகங்களை படிப்பது மற்றும் இசையை கேட்பது. துலாம், இன்று இது உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். நீங்கள் புதிய நண்பர்கள் மற்றும் புதிய நபர்களின் அறிமுகம் பெறலாம். உங்கள் வேலையை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். நிலுவையில் இருந்த கடன் வசூலாகும். நீங்கள் பண வருமானம் பெறலாம். கையில் உள்ள பணத்தை செலவழிப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை துணையுடன் நேர்மையாக இருப்பது உங்கள் உறவை சிறப்பாக வைத்திருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் பழைய ரகசியங்களில் ஒன்றை அறிந்து காயமடையலாம். பக்தி பாடல்கள் மற்றும் ஸ்லோகங்களை கேட்பது உங்கள் ஆரோக்கியத்தை நன்றாக வைத்திருக்க உதவும். குறித்த முயற்சி தேவைப்படும். வேலைகளில் உங்கள் ஓய்வு நேரத்தை செலவிடலாம். விருச்சகம், இன்று எந்த ஒரு செயலையும் செய்யும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் நம்பிக்கை உங்கள் மனநிலைக்கு உதவியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையை புரிந்து கொள்ள முயற்சி செய்வீர்கள். வேலையில் உங்கள் செயல்திறனை மேம்படுத்த உங்கள் திறமையை நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் விரைவில் சோர்வடைவீர்கள். நிதி முன்னேற்றம் நன்றாக இருக்காது. முந்தைய நாட்களில் நீங்கள் எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு பலனை தரும். காதல் ஜோடிகளுக்குள் சண்டை சச்சரவுகள் வரலாம். தனுசு, இன்று சுமாரான நாளாக இருக்கும். உங்கள் தைரியம் குறையும். வேலையில் பதற்றமாக இருப்பீர்கள். நிலுவையில் உள்ள பிரச்சனைகள் குழப்பமாக மாறும். சிலர் நல்ல ஆடைகளை வாங்கலாம். உங்கள் நிதிநிலை சீராக இருக்காது. பணத்தை சேமிக்க முயற்சி செய்வீர்கள். மன அமைதிக்காக காரியங்களை எளிமையாக செய்வது நல்லது. தியானம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். மகரம், இன்று நன்மை தரும் நாளாக அமையும். உங்கள் வேலையில் நீங்கள் வெற்றி பெறலாம். கடின உழைப்பு வெற்றியை தரும். இன்று உங்கள் திறமையை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பண வருமானம் இருக்கலாம். சிலர் அக்கம் பக்கத்தினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடலாம். வியாபாரத்தில் ஈடுபடுபவர்களுக்கு இன்று ஓரளவு லாபம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்கள் உறவு நன்றாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மாலை நேரம் இனிமையாக இருக்கும். கும்பம், இன்று நன்மை தரும் நாளாக அமையும். முடிவுகளை எடுப்பதற்கு ஏற்ற நாள். உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். வியாபாரத்தில் கடன்களை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது. பணவரவு நன்றாக இருக்கும். திட்டமிடாத பயணங்களை மேற்கொள்ள நேரிடலாம். உங்கள் வாழ்க்கை துணையிடம் நேர்மையாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மீனம், இன்று சுமாரான நாளாக இருக்கும். நகைச்சுவை உணர்வுடன் எதையும் அணுகுவது நன்மைகளை தரும். வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நண்பர்கள் உங்களை பாராட்டலாம். நட்பாக இருப்பது காதல் உறவை மேம்படுத்த உதவும். நீங்கள் கண் பரிசோதனைக்கு செல்ல வேண்டும்.